வணக்கம். Tamilnadu rain weather news. Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். தற்போது மாலை வானிலை அறிக்கையை பார்ப்போம். வங்கக்கடலில் FENGAL புயல் தற்போது வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புதுச்சேரிக்கும் மற்றும் வட உள் மாவட்டங்கள் அருகே நிலை கொண்டுள்ளது. அதாவது விழுப்புரத்துக்கும் புதுச்சேரிக்கும் இடப்பட்ட அந்த பகுதியில் நிலை கொண்டுள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு செயற்கைக்கோள் படம், விண்டி மேப். அதாவது இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதில் பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மையம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கரையை கடந்து அந்த உள்பகுதியிலே கடந்த 7 மணி நேரமாக ஒரே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. அதனால தான் அது நகராமல் இன்டீரியரில், அதாவது வட உள் மாவட்டங்கள் வந்து கன்வர்ஜென்ஸை கூச்சிக்கிட்டே இருக்குது. அதாவது மேகக்கூட்டங்களை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குது. இது உள்ளே நகர்ந்தாதான் அரபிக்கடல் செல்லும். ஆனால் இது ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரமாகவே கிட்டத்தட்ட அந்த அந்த பிளேசஸ்லேயே அந்த பாண்டிச்சேரியிலேருந்து அதுக்கு உள்பகுதி அந்த அதனுடைய உள் மாவட்டங்கள் அந்த வழியாகவே அந்த இடத்துலையே வந்து அந்த விழுப்புரம், ஈரோடு, அதே மாதிரி சேலம், இந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா நிலை கொண்டு 6 மணி நேரத்துக்கு மேலாக அந்த பிளேசஸில் நிலை கொண்டுள்ளது. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த திண்டிவனம் ஒட்டியுள்ள பகுதிகளிலே தான் அந்த அந்த பிளேசஸ்லாம் இருக்குது இப்போ வரைக்கும். அது இன்னும் உள்ள நகரில் அது ஃபர்தராக வந்து அது மேற்கு நோக்கி எடுக்கும். அதாவது இன்னும் கொஞ்சம் வீக்காகி மேற்கு நோக்கி எடுக்கும். பட் வந்து அது இது வரைக்கும் இப்போ பாருங்கள், அந்த மையப்பகுதி பாருங்கள், அது கரையை கடந்து இந்த உள்பகுதியில் நிலை கொண்டுள்ளது. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து இன்னும் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல வந்து மழை மேகங்கள் வந்து தொடர்ந்து குவிந்துக்கிட்டு அந்த உள் மாவட்டங்கள் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இது வந்து உள் மாவட்டங்கள் இருக்கிற வரைக்கும் அது வந்து மேகங்கள் வந்து ஈரப்பதத்தை வந்து இந்த வட உள் மாவட்டங்கள் வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த இடத்துல இப்போ பாருங்கள், அதோட மையம் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஈரப்பதம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இங்கே வந்து ஈரப்பதத்தை வந்து வேகமாக கொண்டு வருது உள்ளே. இது எல்லாமே வந்து மேகங்கள் தான். இது எல்லாமே அதிகப்படியான ஈரப்பதம் தான். இந்த புயலோட, இந்த FENGAL புயலோட சார்ந்த அந்த ஈரப்பதம் தான். இது எல்லாமே இந்த உள் மாவட்டங்களில் இருக்கிறதுனால தொடர்ந்து உள் மாவட்டங்களில் வந்து அடைமழை பெஞ்சிட்ருக்கு. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், விழுப்புரம், அதே மாதிரி பாண்டிச்சேரியோட உள்பகுதி, அதே மாதிரி திண்டிவனம், அதே மாதிரி விழுப்புரம், திருக்கோவிலூர், பெரம்பலூர், இங்கெல்லாம் வந்து அடைமழை பெஞ்சிட்ருக்கு. தொடர்ந்து காலையிலேருந்து விடாமல் மழை பெஞ்சிட்ருக்கு. விட்டு விட்டு சில இடங்கள்லையும் பெய்யுது. அந்த புயலோட அந்த மையப்பகுதி இருக்கிற இடத்துல அடமழையாக பெஞ்சிட்ருக்கு. அந்த பேண்ட் இன்டென்ஸாக இருக்கிறதுனால பெஞ்சிட்ருக்கு. ஸோ அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த ஃபோட்டோவை பார்த்தாலே தெரியும். அது இன்னும் கரையை கடந்து அது இங்கே போகணும். சேலம் வழியாக வந்து தான் சேலம், இந்த சேலம் வழியாக கோயம்புத்தூர் வழியாக அது அரபிக்கடல் போகணும். இந்த இடத்துக்கு போயிடும் அரபிக்கடலுக்கு. ஆனால் இன்னும் போகலை. அது இன்னமும் 6 மணி நேரத்தில் ஒரே இடத்துல நீண்டிட்டு இருக்குது. அதனால தொடர்ந்து வந்து இந்த உள் மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் இன்று முழுவதுமே தொடர்ந்து மழை இருக்கும். நாளைக்கு வந்து அது என்ன ஆகும்னா இந்த கோயம்புத்தூர் அந்த அந்த பிளேசஸ் வழியாக வெஸ்ட்டு தமிழ்நாடு வழியாக அது அரபிக்கடல் போகும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒட்டியுள்ள பகுதியில் வந்து கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வெஸ்ட்டு தமிழ்நாடு அந்த பார்டர், அதாவது மேற்கு தொடர்ச்சி தமிழகத்தில் வந்து அந்த கோயம்புத்தூர், அதே மாதிரி தேனி, அதே மாதிரி திண்டுக்கல், அந்த அது மாதிரி வால்பாறை இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் உள்ளே வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி தமிழகத்தை வட்டி வழியாக போகும்போது அங்கே ஈரப்பதத்தை ஏற்படுத்திட்டு போகும். அப்படி தான் ஃபஸ்ட்டு கடலோர மாவட்டம் மழை பெஞ்சு, இப்போ உள் மாவட்டங்கள் பெய்யுது. அடுத்து அதுக்கடுத்தபடி இந்த மேற்கு தொடர்ச்சி ஒட்டிய பகுதி, அப்புறம் வடக்கு கேரளா பகுதி, அப்புறம் அரபிக்கடல். அது அப்படியே போகும்போது வலுவிழந்துரும். ஏன்னா கடலில் இருந்தால் தான் பொதுவாகவே அது வலு அடையும். இது அப்படியே கடல்ல நிலப்பகுதிக்கு வந்தனால அது நிலப்பகுதியில் வந்து அதனுடைய வறண்ட காற்று வந்து அந்த ஈரப்பதத்தை வந்து என்ன ஆகும்னா அதை வந்து இது டிஸ்மேண்டல் பண்ணிடும். அதாவது அதை வந்து எடுத்து விட்ரும், அந்த ஈரப்பதத்தை வந்து குறைச்சி விட்ரும். அப்போ வந்து அது மேற்கொண்டு அது வலு பெற முடியாமல் அது நிலப்பகுதியிலே வலுவிழந்து அப்படியே அரபிக்கடல் போயிடும். ஸோ இதுதான். இது வந்து இந்த 2 நாள் வந்து இது நாளைக்கு ஈவினிங்குள்ளே அரபிக்கடல் போயிடும் அந்த புயலானது நகர்ந்து. ஸோ இந்த 2 நாளை பொறுத்த வரைக்கும் இதே நிலைமை தான். இந்த வட உள் மாவட்டங்களும் அதேமாதிரி இந்த புல் எஃபெக்ட் ட்ரெயின் சொல்லுவோம். ஒரு அந்த புயல் அதை கிராஸ் பண்ணி அரபிக்கடல் போச்சுன்னா அது சார்ந்த புல் எஃபெக்ட் ட்ரெயின் இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறதுனா எதிர்மறையாக மழையும் இருக்காது, ஆனால் வேணால் புல் எஃபெக்ட் ட்ரெயின் சொல்லுவாங்க. அந்த புயல் சார்ந்த மழை வந்து இருக்கும் தென் மாவட்டங்களுக்கு. ஸோ அடுத்த 2 நாள் 3 நாட்களுக்கு இதே நிலை தான் நீடிக்க போகுது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் பரவலாக இருக்கும், சில இடங்களில் கனமழை இருக்கும். அதே மாதிரி இந்த இப்போ மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள பகுதியிலையும் கனமழை இருக்கும், மிக கனமழை இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தமிழகத்தில் வந்து பரவலான மழைக்கான வாய்ப்பு இருக்குது அடுத்த 2 நாட்கள். ஸோ இதுதான் இப்போ இது. மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு 4 நாட்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம். என்னதான் அது அரபிக்கடல் போய் அது இது பண்ணுற வரைக்கும் அந்த அலை எழுச்சி கடல் அதிகமாக இருக்கும், அலைகள் சீற்றம் அதிகமாக இருக்கும். அதனால் 4 நாட்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம். அதாவது நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் கடலில் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இதுதான் அடுத்த நிகழ்வு. எப்போ சார் தென் தமிழகத்துக்கு மழை இல்லை அப்படின்னு ஏன் கேட்குறாங்க? தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த நிகழ்வு வந்து கொண்டே இருக்கின்றன. அது ஆல்ரெடி இந்தோனேசியா கிட்ட ஒரு ட்ரஃப் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ட்ரஃப் ஃபார்ம் ஆயிருச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தா தெரியும், தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல ஒரு சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆயிருச்சு, தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ஃபர்தராக நகண்டு உங்களுக்கு அடுத்த 2 நாட்களுக்கு தெற்கு அந்தமான் இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு அடுத்து 5ஆம் தேதி 6ஆம் தேதி வாக்கில் இது இலங்கை கிட்ட வரும். இது வந்து ஒரு சாதாரண சர்க்குலேஷன் தான். இது வந்து ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, காற்று சுழற்சின்னு சொல்லுவோம், சரிங்களா? அது வந்து ஃபர்தராக பார்த்தீங்கன்னா அது தெற்கு அந்தமான் கிட்ட அந்த 5ஆம் தேதி 6ஆம் தேதி அதனுடைய மூவ்மெண்ட்டை பொறுத்து தெற்கு அந்தமான்கிட்ட வந்து பாருங்கள் 7ஆம் தேதி 8ஆம் தேதி நம்ம தமிழக கடற்கரை நோக்கி வரும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா இலங்கை கடற்கரை நோக்கி வர்றது கூட அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போது தென் தமிழகத்தில் மழை இருக்கும். நீங்கள் இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இது வந்து 8ஆம் தேதி சிஸ்டம், அதாவது 5ஆம் தேதி ஃபார்ம் ஆகி பாருங்கள் சர்க்குலேஷன் வருதா, 8ஆம் தேதி வருதா? அப்போ உங்களுக்கு பாருங்கள் நம்ம தென் தமிழகத்துக்கு நல்ல மழைக்கான வாய்ப்பு. இது வந்து கண்டிப்பாக தென் தமிழகத்துக்கு நல்ல மழை கொடுக்கும் மாதிரி தான் இந்த சிஸ்டம் இருக்குது. நிச்சயமாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது மேலே போகாது, மோஸ்ட்லி இது அரபிக்கடல் நோக்கி தான் செல்லும். ஏன்னா எஸ்எஸ்டி அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தாலும் தெரியும். இது எப்படி ஃபார்ம் ஆக போகுதுங்கிறத இந்த சிஸ்டம் ஒன்ஸ் இது போய் நம்ம இந்த கரண்ட்டாக இருக்கிற அந்த புயல் போய் அது வந்து அரபிக்கடல் போனால் தான் இந்த சிஸ்டத்தோட ட்ராக்கு, இந்த தாள் அடுத்து வர சர்க்குலேஷன் ஒரு வளிமண்டலம் மேலே சுழற்சியோட நம்மளோட அந்த பாதை, அதோட இன்டென்ஸு, அதனுடைய தீவிரத்தன்மையெல்லாம் தெளிவாக தெரியும். ஸோ பார்ப்போம், ஃபஸ்ட்டு இது அரபிக்கடல் போகட்டும், அதுக்கடுத்து அந்த சிஸ்டம் எந்த அளவுக்கு மழையை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சேனலில் துல்லியமாக தெரிவிப்போம். தொடர்ந்து சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க.
ஆல் ஒரு பெல் பட்டன் இருக்கும், நோட்டிஃபிகேஷன் கீழே தெரியும். ஆல் நமக்கிட்டீங்கன்னா போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும், தினம் தினம் வந்துடும். ஒரு நாளைக்கு நம்ம 3 அப்டேட் கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனலில். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம்.